இப்போ வெங்காயத்தையும் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் வதக்கியாச்சு. புதினா மல்லியிலையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோங்க. இதில் அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி இப்போ சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரிசி எடுத்த கிளாஸ்லேயே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேங்க. அப்போ அதுக்கு 2 கிளாஸ் தண்ணி, 1க்கு 2. இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை கொதிக்கட்டும். ஆபீஸ் போகிறவங்களுக்குலாம் லஞ்சு பாக்ஸாக எடுத்துகிட்டு போகலாங்க. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு வறுவல், இல்லைன்னா காலிஃப்ளவர் வறுவல், கத்திரிக்காய் வறுவல், எதுனாலும் ஒரு வாழைக்காய் வறுவல், எதுனாலும் ஒரு வறுவல் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பச்சடி மட்டும் போதும், இல்லைன்னா முட்டை ஒன்று, எதுனாலும் ஒன்று உங்களுக்கு பிடிச்சதை எதுனாலும் ஒன்று எடுத்துக்கலாங்க. டக்குன்னு காலையில் ஒரு சாதம் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா குழையாமல் இன்றைக்கி வீட்டு ரைஸ்லேயே தாங்க இன்றைக்கி நம்ம சாதம் பார்த்துருக்கோங்க. தக்காளி வெள்ளை சாதம். இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு டக்குன்னு நமக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. நீங்கள் நல்லா குக்கரில் வச்சது கொஞ்சம் நேரம் நீங்கள் உடனே குக்கரில் வச்சு நான் எப்பயும் சொல்கிறதாங்க, ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. அப்போ சோறு உங்களுக்கு கட்டியாகாமல் இருக்குங்க. இது நீங்கள் குக்கர்லேயே வச்சிட்டிங்களாக்கும் உங்களுக்கு அப்படியே குக்கர்லேயே செட் ஆகிடும், கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் நான் சொன்னது. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போனால் நீங்கள் குக்கரில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு ப்ரெஷர்லாம் போய் இதாகிட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றி கிண்டி விட்டு வச்சுருங்க. சாதம் சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குங்க.
இதே போல் நீங்களும் வீட்டு ரைஸில் செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதனாலும் சைடிஷாக எடுத்துகிட்டு போகலாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, எந்த ஸ்கூல் போகிறவங்களுக்கும் சரி, எந்த வேலைக்கு போகிறவங்களாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த சாப்பாடை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.